பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. ஓசையா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 12, இறை வார்த்தை 6. ஆதலால் இஸ்ரவேலே, உன் கடவுளிடம் திரும்பி வா, இரக்கத்தையும் நீதியையும் கடைபிடி, எப்போதும் உன் கடவுளை நம்பி காத்திரு. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினால் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கின்றேன். என்னையும் நீங்கள் ஆசீர்வதியுங்கள். ஆசீர்வதித்து எனக்காக ஜெபியுங்கள். நீங்கள் எனக்காக ஜெபிக்கக்கூடிய வேளையிலே இன்னும் அதிகமாக ஆண்டவருடைய சமூகத்திலே காத்திருந்து உங்களுக்காகவும் உங்களுடைய குடும்பத்திற்காகவும் ஜெபிக்க முடியும். உங்களுக்கு மட்டுமல்ல, திறப்பில் நின்று அநேக மக்களுக்கு ஆண்டவருடைய வார்த்தையை சுமந்து செல்ல முடியும். பிரியமானவர்களே, இந்த நாளிலே ஆண்டவர் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகின்றார், கடவுளை நம்பி காத்து இரு என்று. பல வகையில் இந்த உலகத்திலே நாம் காத்திருக்கின்றோம். சில நேரங்களிலே நாம் பிரயாணம் பண்ணக்கூடிய நேரத்திலே நாம் பேருந்து நிலையத்திற்குள் கடந்து வருகின்றோம். அங்கு நாம் பஸ்ஸுக்காக நாம் காத்திருக்கின்றோம். சில நேரங்களிலே நாம் வெளிநாடுக்கு செல்லும் பொழுது நாம் விமான நிலையத்திலே அங்கு ஏரோப்ளேனுக்காக அநேக நேரம் காத்திருக்க வேண்டும். நாம் ட்ரெயின் பயணம் செய்யும் பொழுது அதற்கு முன்பாக காலையிலே எழுந்து அந்த ட்ரெயின் வருவதற்கு முன்பாக ரயில்வே ஸ்டேஷனிலே நாம் காத்திருக்கின்றோம். பல வகையில் நாம் காத்திருக்கின்றோம். பிறந்த குழந்தை வளர்வதற்காக கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து கொண்டே காத்திருக்கின்றது. அதே போல் படித்து கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகள் மேல் வகுப்பிற்கு போவதற்காக அவர்களுக்கு பரீட்சை வைத்து அந்த பரீட்சை முடிந்த பிறகு அந்த ரிசல்ட்டுக்காக காத்திருக்கிறார்கள். அதே போல் வேலை செய்வதற்காக விண்ணப்பம் அனுப்பியவர்கள் அந்த விண்ணப்பத்திற்கு பதில் வருவதற்காக காத்திருக்கிறார்கள். எல்லா விதத்திலும் காத்திருப்பது என்பது மிகவும் அவசியமாக இருக்கின்றது. எனவேதான் சில நேரங்களிலே ஆண்டவர் நமக்காக காத்திருக்கின்றார், பொறுமையோடு காத்திருக்கின்றார். சில நல்ல காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்பதற்காக நம்முடைய விண்ணப்பங்கள் எல்லாவற்றையும் பரிசீலனை செய்து நம்முடைய உள்ளத்தை ஆய்ந்து அறிந்து பார்த்து நமக்காக அவர் காத்திருக்கின்றார். ஆனால் நாம் ஆண்டவரை நம்பி நாம் காத்திருக்கும் பொழுது நாம் பேறு பெற்றவர்களாக இருக்க முடியும். ஆண்டவர் இந்த நாளிலே உங்களை பார்த்து சொல்லுகின்றார், என் மகனே மகளே, நீ தவறு செய்து விட்டாய், நீ பாவம் செய்து விட்டாய், ஆனால் நான் உன் மீது இரக்கம் கொண்டு இருக்கின்றேன். என்னுடைய நீதியை நான் நிலைநாட்டும்படியாக உமது திரு சமூகத்தில் கடந்து வந்திருக்கின்றேன். நீ என்னுடைய வார்த்தைகளை கடைபிடித்து நான் உனக்கு கற்றுக் கொடுப்பதை கடைபிடித்து இருந்தால், நீ என்னை நம்பி இருந்தால் உண்மையிலே நான் உனக்கு எல்லாவற்றையும் வெளிப்படுத்துவேன். விண்ணகத்தின் மதகலங்களை திறந்து உன்னை நிறைவாக ஆசீர்வதிப்பேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கின்றார். பாருங்கள், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் கடந்து வருவதற்கு முன்பாக தந்தை கடவுள் காத்திருந்தார். பல வகையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி இறை வாக்கினர்கள் வழியாக, அரசர்கள் வழியாக, நீதி தலைவர்கள் வழியாக, நம்முடைய மூதாதையர்கள் வழியாக அவர் வெளிப்படுத்தினார். கடைசியாக அந்த நேரம் வந்த பொழுது அன்னை மரியாளை தேர்ந்தெடுத்து தந்தை கடவுள் தன்னுடைய திட்டத்தை நிறைவேற்றினார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கல்வாரி பாடை ஏற்பதற்கு முன்பாக 33.5 ஆண்டுகள் அவர் காத்திருந்தார். உங்களுடைய பாவத்திற்காகவும் என்னுடைய பாவத்திற்காகவும் கல்வாரியில் எல்லாவற்றையும் சுமந்து தீர்த்த அவர் நமக்காக காத்திருந்து நமக்கு விடுதலையை பெற்றுக் கொடுத்தார். எனவே நீங்களும் ஆண்டவருடைய சமூகத்தில் கடந்து வந்து காத்திருந்து ஜெபிக்கும் பொழுதுதான் உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு வெற்றியை பெற்றுக்கொள்ள முடியும். ஆண்டவருடைய திட்டம் என்ன என்பதை அறிந்து கொள்ள முடியும். மார்க்கு நற்செய்தி 8வது அதிகாரம் 2வது வார்த்தையை வாசித்து பாருங்கள். நான் இம்மக்கள் கூட்டத்தின் மீது பரிவு கொள்கிறேன் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னார். 4000 பேருக்கு உணவு கொடுப்பதற்கு முன்பாக அந்த 4000 பேர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய அந்த விண்ணரசை பற்றிய நற்செய்தியை கேட்டுக்கொண்டு இருக்கிறார்கள். அவர்களுக்கு முன்பாக இருந்து நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர்களை பார்த்த பொழுது அவர்கள் பசியோடு இருந்தார்கள். பரிவை அவர்கள் மீது வெளிப்படுத்தி எல்லோருக்கும் உணவு கொடுத்து அவர் ஆசீர்வதித்தார். எனவேதான் நீங்களும் அந்த 4000 மக்களைப் போல ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருக்கக்கூடிய வேளையிலே உங்கள் மீது பரிவு கொண்டு அவர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை வழிநடத்தி உங்களுடைய தேவைகள் எல்லாவற்றையும் சந்திப்பார். வாசித்து பாருங்கள். எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் 44வது அதிகாரம் 22வது வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. உன் குற்றங்களை கார் மேகம் போலும் உன் பாவங்களை பனி படலம் போலும் அகற்றிவிட்டேன். என்னிடம் திரும்பி வா, நான் உனக்கு மீட்பு அளித்து விட்டேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுத்திருக்கின்றார். நம்முடைய குற்றங்கள் எல்லாவற்றையும் அந்த மேகத்தை போல அவர் அகற்றிவிட்டார். நாம் மேகத்தை பார்க்கலாம். மழை காலங்களிலே இந்த கரும் மேகம் சூழ்ந்து வரும். அதை பார்த்த உடனே இந்த நாள் மழை பெய்ய போகிறது என்பதை நாம் அறிந்து கொள்கின்றோம். அதே போல் அன்பார்ந்தவர்களே, புயல் காற்று அடிக்கக்கூடிய வேளையிலே அதன் பின்பு ஒரு அமைதி இருக்கும் என்பதை நாம் அறிந்து இருக்கின்றோம். அதே போல்தான் நம்மளுடைய வாழ்க்கையிலும் எவ்வளவு பிரச்சனைகளை நாம் செய்தாலும், எவ்வளவு தவறுகளை செய்தாலும், நாம் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும், ஒரு செகண்ட் நாம் ஆண்டவரிடம் திரும்பி விட்டோமே என்றால், மனதில் நான் பாவம் செய்து விட்டேன் என்று நினைத்த பொழுதே ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில் கடந்து வருகின்றார். உங்களுடைய வாழ்க்கையில் கடந்து வந்து பாவங்களை அப்புறப்படுத்தி உங்களுக்கு மீட்பை அவர் தருகின்றார். எனவேதான் அந்த மீட்பை பெற்றுக்கொள்ள வேண்டுமே என்றால் நாம் காத்திருக்க வேண்டும். நாம் பொண்ணுக்காக பொருளுக்காக நாம் இந்த உலகத்தில் காத்திருக்கின்றோம். நில புலனுக்காக, பதவிக்காக, பட்டத்திற்காக காத்திருக்கின்றோம். இலவசமாக நல்ல ஆரோக்கியத்தையும் அருள் ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ள ஆண்டவருக்கு முன்பாக நாம் காத்திருந்தோமே என்றால் உண்மையிலும் உண்மையுமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட இருந்து செயலாற்றுவார். அவர் நம்மை ஆசீர்வதிப்பார். எனவே இந்த நேரத்திலே சில மணித்துளிகள் நற்கருணை நாதரிடம் நாம் மன்றாடுவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, இந்த நேரத்திலே நீர் எங்களை ஆசீர்வதிக்க இவ்வளவு நாட்களாக நீர் எங்களுக்காக காத்திருந்தீர். இதோ உம்மை நம்பி நாங்கள் காத்திருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, சில நேரங்களில் எங்களுடைய ஜெபம் கேட்கப்படாமல் இருந்திருக்கின்றது. அதற்கு காரணம் நாங்கள் தான். ஆனாலும் தகப்பனே, இந்த நேரத்திலே யார் யாரெல்லாம் பாவ அறிக்கையிட்டு ஜெபிக்கிறார்களோ அவருடைய குற்றங்களை கார் மேகம் போலும் அவருடைய பாவங்களை பனி படலம் போலும் அகற்றி ஆண்டவரே உம்மோடு இருக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. ஏனென்றால் மீட்பு அளிக்கக்கூடிய அதிகாரம் உமது கரத்தில் மட்டுமே இருக்கின்றது. நீர் இரக்கமுள்ள தெய்வமாய் இருக்கின்றீர். இரக்கம் உள்ளவராய் இருக்க வேண்டும் என்பதற்காக நீர் எங்களை தேடி வந்திருக்கின்றீர். லூக்கா நற்செய்தி 6வது அதிகாரம் 36வது வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றதே, உங்கள் தந்தை இரக்கம் உள்ளவராய் இருப்பதை போல் நீங்களும் இரக்கம் உள்ளவர்களாய் இருங்கள் என்று. நாங்கள் இரக்கத்தோடு இருக்கவும் ஒவ்வொரு நாளும் என் ஆண்டவருடைய விருப்பத்தை நிறைவேற்றி அதன்படி செயலாற்றக்கூடிய பிள்ளைகளாய் மாற வேண்டுமாயுமை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, உமது பரிவிரக்கத்திற்கு ஏற்ப எங்களை நடத்திடுவீராக.
உம்மிடம் திரும்பி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். உமக்காக காத்திருக்கக்கூடிய பிள்ளைகள் அற்புதங்களையும் அடையாளங்களையும் பெற்றுக்கொள்ள வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. இந்த காலை பொழுதிலே தகப்பனே, நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பரிவிரக்கத்தோடு பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.